அறிஞர் அண்ணாதுரை. ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து மூணு பன்ன மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் சீஃப் மினிஸ்டரா இருந்தாங்க. அவர் பதவி விலகலை எதுவுமே செய்யலை. அவரோட இறப்புனால தான் அந்த இடம் வந்து அவரோட இறப்புனால தான் அவரோட பதவிக்காலம் வந்து முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் படியரிசி திட்டம். இந்த படியரிசி திட்டம் வாங்க, இதை வந்து பிரியரிசி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய குழப்பங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையில அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மே பதினஞ்சு அது ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஸ்கீம் எப்படி மாறுது அப்படின்னா படியரிசி திட்டம். இதுல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரு படி அரிசி ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மூன்று படி அரிசி ஒரு ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு ஒரு படி அரிசி ஒரு ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல கடுமையான நிதி நெருக்கடி இருந்தது. அப்ப அறிஞர் அண்ணா பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே அவரோட பேச்சு திறமை ரொம்ப மதிக்கத்தக்கது. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொன்னார். இதோட அர்த்தம் என்னன்னா, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு படி நிச்சயமா கொடுத்துருவேன், ஆனா என்னோட லட்சியம் திமுக அரசாங்கத்தோட லட்சியம் மூன்று படி அப்படிங்கிறது, அதை நாங்க வந்து என்னைக்குனாலும் கொடுப்போம் அப்படிங்கிறதான். ஓகேங்களா? ஓகே. இதே மாதிரி இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மொழிப்போர் தியாகிகள் தினம், அந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி நடக்கும் இல்லையா? அப்போ வந்து இந்த இருமொழி கொள்கையை நிறைவேற்றிட்டார். இருமொழி கொள்கையை நிறைவேற்றி மத்திய அரசோட ஒப்புதலுக்கு போயிட்டு இருந்தது. அப்போ அறிஞர் அண்ணா வந்து அந்த சென்னையில வந்து ஒரு மீட்டிங்ல நடத்தும் போது சொல்லியிருந்தாரு, நான் என்னால் ஆனதை செய்து விட்டேன், மைய அரசு தன்னால் ஆனதை செய்து கொள்ளட்டும், தியாகத்தை செல்ல த தியாகத்தை செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அறிஞர் அண்ணாவோட திறமையில முக்கியமானது அவரோட பேச்சு திறமை தான். ஸோ த்ரீ படி is the goal, one படி is the surety அப்படின்னு சொன்னாரு. ஸோ இந்த படியரிசி திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மே பதினஞ்சாம் தேதி. ஓகே. பதினேழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கூவம் நதி சீரமைப்பு திட்டம். ஓகேங்களா? அதாவது இது எப்படி வேணா நீங்க எடுத்துக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். எந்த ஆட்சி வந்தாலுமே இந்த கூவம் நதியை சீரமைப்பாங்க. அதுக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்கும். நதி மேம்பாட்டு திட்டம்னு இருக்கலாம், இல்லை வெவ்வேறு பெயர்கள் வந்து இருக்கும். பட் அந்த நதி வந்து இன்னும் அப்படிதான் இருக்கும். இப்ப இந்த கூவம் நதி சீரமைப்பு திட்டம் வந்து தொடங்கப்பட்டப்ப பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது யார் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தான். முப்பது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீராணம் நதிநீர் திட்டம். ஆக்சுவலா இந்த வீராணம் நதிநீர் திட்டத்துல ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணது யாரு, இந்த ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணது அப்படிங்கிறது கலைஞர் கருணாநிதி. இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணது அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஓகேங்களா? ஸோ கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணாங்க, வீராணம்ல இருந்து சென்னைக்கு தண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு. பட் இந்த ப்ராஜெக்டை வந்து லான்ச் பண்ணது யார் அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அம்மையார். ஓகேங்களா?
ஓகே, இந்த வீராணம் பத்தி கொஞ்சம் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் சொல் சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த வீராணம் ஏரி அப்படிங்கிறது எப்படி வந்தது, இதுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படின்னு பார்ப்போம். முதலாம் பராந்தக சோழன் இருக்கார்ல, அவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வீரநாராயணன். ஓகேங்களா? இந்த முதலாம் ச பராந்தக சோழனுக்கு வந்து ஒரு பையன் இருந்தார், அவர் பேரு ராஜாதித்த சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜாதித்த சோழன் வந்து தக்கோலம் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆஹ் காவிரி ஆற்றுல தண்ணி வந்து வீணா கடல்ல கலக்குது. இப்போ நீங்க காவிரி ஆறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஹ் கரூர் இதெல்லாம் தாண்டி வர்ற காவிரி இளமனூர், ஆக்சுவலா அந்த இடத்து பேர் இளமனூர் தான், அது பக்கத்துல இருக்க பெரிய டவுன் தான் கொள்ளிடம். இளமனூர் அப்படிங்கிற இடத்துல ரெண்டா பிரியும். ஸோ வடகாவிரி கொள்ளிடமாகவும் தென்காவிரி காவிரியாகவும் வரும். ஓகேங்களா? ஸோ அப்படியே இந்த திருச்சி ஸ்ரீரங்கம் இதெல்லாம் கிராஸ் பண்ணி வரும்போது இந்த கொள்ளிடம் இருக்கு இல்லையா, வடகாவிரி, இந்த கொள்ளிடத்தோட ஒரு பகுதி மட்டும் இந்த காவிரியோட சேரும். இது எங்க இணைக்கப்பட்டது அப்படின்னா உள்ளாறு அப்படிங்கிற வாய்க்கால் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த உள்ளாற்றின் குறுக்க தான் கல்லணை வந்து கட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த கொள்ளிடத்தோட இன்னொரு பகுதி வட கொள்ளிடம் இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடா போய் கடல்ல கலந்துரும். இதுதான் இந்த வட கொள்ளிடத்தோட தண்ணி வீணாகிறத தடுக்கிறதுக்கு தான் வீராணம் ஏரி அப்படின்னு ஒண்ணு கட்டப்பட்டது. ஓகேங்களா? இந்த வீராணம் ஏரி பின்னாடி இருக்கிற கதை வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்த ராஜாதித்த சோழன் தக்கோலம் போறதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வடகொள்ளிடத்தோட தண்ணி வந்து வேஸ்ட் ஆகுது, இதை வந்து நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரி கட்டணும் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு ஸோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போய் செத்து போயிட்டார் போர்ல போயிட்டு. ஏன்னா அவர் வந்து அம்பு எய்து கொண்டுட்டாங்க, அவர் யானை மேலே இறந்து போயிடுவாரு. அதனாலதான் அவர் பேர் வந்து யானை மேல் துஞ்சிய சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அவர் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாரு. அதான் அவரோட கடைசி ஆசையாகவும் அமைஞ்சு போச்சு. ஓகேங்களா? இந்த பழைய படத்துல தாத்தா வந்து என் பேத்தி நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சத்தியம் வாங்கணும்னே செத்து போயிடுவாரு. அந்த மாதிரி ராஜாதித்த சோழன் வந்து சொல்லிட்டு போர்ல வந்து இறந்து போயிட்டாரு. இப்ப இந்த ராஜாதித்த சோழனுக்கு பின்னாடி வந்த சோழர்கள் வந்து இந்த ஏரியை கட்டுறதுக்கான இதை வந்து எடுக்கிறாங்க. இந்த ஏரி கட்டி முடிக்கப்பட்டது ஆயிரத்தி பதினொன்னுல இருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டங்கள்ல. ஓகேங்களா? இந்த ஏரி கட்டி முடிக்கப்பட்ட உடனேயே இந்த ஏரிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் இருக்கு. அப்ப இந்த ராஜாதித்த சோழன் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, என்னோட தந்தையோட பேரான வீரநாராயணனை வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ வீரநாராயணன் ஏரி அப்படிங்கிறது தான் பேர் மாற்றம் பெற்று வீராணம் ஏரி அப்படின்னு வந்தது. தமிழ்ல மருவு அப்படின்னு ஒண்ணு படிப்போம்ல, தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்லுவோம், கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மருவு தான் வீரநாராயணன் ஏரி அப்படிங்கிறது வீராணம் ஏரி அப்படின்னு மாறினது. ஓகேங்களா? இப்ப இந்த வீராணம் ஏரியில இருந்து சென்னைக்கு கொண்டு வர சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர திட்டத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து தொடங்கியிருந்தாங்க, இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து அதை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஓகே, பெயர் மாற்றம். இந்த பெயர் மாற்றத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை உண்டுங்க. அந்த கதையை வந்து கொஞ்சம் தெளிவா சொல்றேன்.
பெயர் மாற்றத்தை நீங்க ரெண்டு இடங்கள்ல படிப்பீங்க. ஒன்று காமராஜர் அவர்களோட ஆட்சியில, இன்னொன்று அறிஞர் அண்ணாதுரை அவர்களோட ஆட்சியில. காமராஜர் அவர்களோட ஆட்சியில நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் பிப்ரவரி மாதம் ஒரு அறிவிப்பு வந்து சட்டப்பேரவையில் வெளியிடுவாங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா, கடித போக்குவரத்துலையும் அலுவல் சார்ந்த கடிதங்கள்லையும் கல்வெட்டுகள்லையும் நீங்க சென்னை மாகாணம்னு பயன்படுத்துறதுக்கு பதிலாக தமிழ்நாடு அப்படின்னே பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஆனா நீங்க மாநிலங்கள் தாண்டி ஒரு கடிதம் எழுதுறீங்க, மத்திய அரசுக்கு எழுதுறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அந்த கடிதத்துல மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு போட்டுதான் ஆகணும். ஸோ மாநிலங்களுக்குள்ள இருக்கிற கடிதத்துல நீங்க வந்து சென்னை மாகாணத்துக்கு பதிலாக தமிழ்நாடுன்னு போட்டுக்கலாம். இது காமராஜரே கொண்டு வந்துட்டாங்க. அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமா இந்த சென்னை மாகாணம் அப்படிங்கிற பேரை தமிழ்நாடுன்னு மாத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி தியாகி சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் தொடங்குறாரு. உண்ணாவிரதம் என்ன? சென்னை மாகாணம் அப்படிங்கிற பேரை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாத்தணும்னு சொல்லி உண்ணாவிரதம் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இப்ப இந்த உண்ணாவிரதம் வந்து ரொம்ப நாள் போகுது. தியாகி சங்கரலிங்கனாருக்கு நிறைய பேர் நெருக்கமான நண்பர்கள், அறிஞர் அண்ணாதுரை, காமராஜர், ஆஹ் தோழர் ஜீவானந்தம், இவங்க எல்லாருமே இவங்க எல்லாம் வந்து சங்கரலிங்கனார்ட்ட சொல்றாங்க, நீ உண்ணாவிரதத்தை நிப்பாட்டு, நம்ம வந்து ஆட்சிக்கு வந்தோடனே பேர் மாத்திரும் அப்படின்னு சொல்றாங்க. பட் சங்கரலிங்கனார் வந்து இல்லை. ஏன்னா சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் இருந்து நம்ம வந்து பேர் மாத்தணுங்கிற முடிவுல வந்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அக்டோபர் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா இவருக்கு உடல்நிலை வந்து சரியில்லாம போகுது. மதுரை அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. அனுமதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அக்டோபர் பதிமூணாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா சங்கரலிங்கனார் வந்து உயிரிழக்கிறார். ஓகேங்களா? இப்ப சங்கரலிங்கனார் உயிரிழந்த உடனேயே நம்ம பேர் மாத்திட்டோமா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம பெயர் மாற்றத்துக்கான தீர்மானத்தை நிறைய முறை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை மத்திய அரசுக்கு அனுப்பி வைப்போம். பட் மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா பரிசீலனை பண்ணாது. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திமுக மறுபடியும் வந்து திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறது நடந்தது. அதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகளே அனுப்பி தான் வச்சாங்க பெயர் மாற்றம் தீர்மானத்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்றம் சட்டம் சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஸோ இதை வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டுல நம்ம நிறைவேற்றி அனுப்பி வைக்கிறோம். அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி மூணுல தான் இந்த சட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. ஓகேங்களா? ஒரு மாநிலத்தோட பெயரை மாத்தணும்னா நாடாளுமன்றம் தான் செய்ய முடியும். நாடாளுமன்றம் ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு ஒன்னே வருஷம் ஆச்சு, ஒன்னாயிரம் வருஷம் கழிச்சு தான் இந்த சட்டத்தை வந்து அங்க நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றாங்க. பெயர் சூட்டு விழா டிசம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இது எங்க நடக்குது அப்படின்னா பாலர் அரங்கம், சென்னை. I think இதுதான் அறிஞர் அண்ணாவோட கடைசி பொதுக்கூட்டமா இருந்திருக்கும், பொது மேடையா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு மருத்துவமனையில இருந்தாரு, அதுக்கப்புறம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலே பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சமா தான் இதுல வந்து பேசியிருப்பாரு. பாலர் அரங்கம், சென்னை. பெயர் நடைமுறைக்கு வந்த தினம் பாத்தீங்கன்னா ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? நமக்கு வந்து பெயர் நடைமுறைக்கு வந்த தினத்தை ரொம்ப முக்கியமா கேட்பாங்க. ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் அபிஷியலா நடைமுறைக்கு வந்துருச்சு. ஸோ பெயர் சூட்டு விழா நடந்தது டிசம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு.
இப்போ நம்ம சட்டமன்றத்துல சட்டம் நிறைவேற்றணும் இல்லையா, தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்ற சட்டம். அந்த சட்டம் நிறைவேற்றின தேதி என்ன? ஜூலை பதினெட்டு. ஸோ அதனால அந்த ஜூலை பதினெட்டாம் தேதியை நம்ம வந்து தமிழ்நாடு தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் முப்பதாம் தேதி நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ அதன்படி முதல் தமிழ்நாடு தினம் ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாவது தமிழ்நாடு தினம் ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இந்த தமிழ்நாடு தினம்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் இதை கொஸ்டின்ல கேட்டதே கிடையாது. ஸோ இது வந்து எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? இருமொழி கொள்கை. இந்த இருமொழி கொள்கை வந்ததுக்கு பின்பாடு ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. வடசென்னை படம்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து ஒரு டயலாக் வரும், அவன் பொருளை எடுத்து அவனே போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் திமுகவுக்கும் நடந்தது. என்ன அப்படின்னா, இப்போ திமுகவோட பேஸ் அப்படிங்கிறது இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஸோ அதை அவங்க சிறப்பாகவே கையாண்டாங்க, மக்கள் மத்தியில நல்ல பேர் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எலெக்ஷன்ஸ்ல வந்து எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடும் இந்திய இந்தி வந்து இருக்க தான் செஞ்சது. ஸோ இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஆட்சியாளர்கள் இருக்காங்களா, இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதே இந்திய எதிர்ப்பை இவங்களும் கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வடிவேல் சொல்ற மாதிரி அதே டெய்லர் அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி இவங்களும் அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்துட்டாங்க மார்ச் மாசம். பட் அறுபத்தி எட்டு வரைக்கும் இவங்க இந்த இருமொழி கொள்கையோ இந்த மும்மொழி திட்டத்தை நீக்கிறதுக்கோ நடவடிக்கைகள் எடுத்தாலுமே அதுக்கு ரிசல்ட் கிடைக்கல. அப்போ இது பிரச்சனை பெருசா போகும்போது அறிஞர் அண்ணா வந்து ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சட்டப்பேரவையில இருமொழி திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாரு. ஓகேங்களா? இந்த இருமொழி திட்டத்துல என்னென்ன சொன்னார் அப்படின்னா, மும்மொழி திட்டம் கைவிடப்பட்டது. தமிழ், ஆங்கிலம், இந்தின்னு சொல்லப்படுற அந்த மும்மொழி திட்டம் கைவிடப்பட்டது. என்சிசியில வந்து இந்தி சொற்கள் நீக்கப்படும், அப்படி நீக்கப்படலை அப்படின்னா என்சிசியே நீக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. என்சிசியில இந்தி சொற்கள் நீக்கப்படணும், அப்படி இல்லை அப்படின்னா என்சிசி கலைக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. அனைத்து கல்லூரிகள்லையும் தமிழை பயிற்சி மொழியாக்கணும்னு சொன்னாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல, that means அறிஞர் அண்ணா மறைவுக்கு பிற்பாடு தான் நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் அனைத்து கல்லூரிகள்லையும் தமிழ் பயிற்சி மொழியா மாறுச்சு. ஐந்து ஆண்டுகளுக்குள்ள தமிழ் அலுவல் மொழியா அரசு நிர்வாகத்தோட அனைத்து துறைகள்லையும் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த இருமொழி கொள்கையில சொல்லப்பட்ட விஷயங்கள். ஓகே, ஜனவரி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மொழிப்போர் தியாகிகள் தினம். அந்த நினைவு நாள்ல அறிஞர் அண்ணா பேசுறாரு சென்னை நேப்பியர் பூங்கால. என்னாலானதை செய்து விட்டேன், இனி மைய அரசு தன்னாலானதை செய்து கொள்ளட்டும், குறுக்கே நிற்கப் போவதில்லை, தியாகத்தை செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இதை கேட்டுட்டு தான் மாணவர்களோட போராட்டம் வந்து பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அன்னைக்கு கைவிடப்பட்டது. ஏன்னா மும்மொழி கொள்கைக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருந்தது. அதனாலதான் அறிஞர் அண்ணா வந்து உருக்கமா இந்த வார்த்தையை பேசியிருப்பாரு.
Okay, self respect marriages act, சுயமரியாதை திருமணங்கள் சட்டம். அது என்ன சுயமரியாதை திருமணங்கள் சட்டம்? இப்போ நமக்கு வந்து இந்து திருமண சட்டம்னு ஒன்று இருக்கு. அதுல எந்த இடத்தை இவங்க அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க? ஓகேங்களா? என்னன்னா இப்போ இந்த இந்து திருமண சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதுல என்ன இருக்கும்னா தாலி மற்றும் மாலை அப்படின்னு இருக்கும். அதுலயே அந்த ப்ரொவிஷனே அதுதான் இருக்கும். அண்ட் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துருப்பாங்க, தாலி மற்றும் மாலை அப்படின்ட்டு. பட் இந்த சுயமரியாதை திருமணங்கள் சட்டத்துல அவங்க என்ன மாத்திருந்தாங்க அப்படின்னா தாலி அல்லது அண்ட் அப்படிங்கிற வார்த்தையை ஆர் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாங்க. அதான் சுயமரியாதை திருமணங்கள் சட்டத்துல சொல்லப்பட்டது. இந்த சட்டம் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது நவம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஓகேங்களா? ஆனா இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே பெரியார் சுயமரியாதை திருமணங்கள் நடத்தி காட்டினார். அது எங்க அப்படிங்கிறதையும் சொல்றேன். இந்த சட்டத்துக்கு பிரசிடென்ட் அப்ரூவல் கொடுத்தது ஜனவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. தமிழ்நாட்டில் ஜிஓ ரிலீஸ் பண்ணது ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. முதல் சுயமரியாதை திருமணம் பெரியாரால எங்க நடத்தி வைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, அதாவது இந்த சட்டம் வர்றதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல விருதுநகர் மாவட்டத்துல அருப்புக்கோட்டை பக்கத்துல சுக்லாநத்தம் அப்படின்னு ஒரு கிராமம் உண்டு. அங்க சண்முகம் மஞ்சுளா, இந்த மஞ்சுளா பாத்தீங்கன்னா ஒரு விதவை பெண்மணி. இவங்க ரெண்டு பேருக்கும் சுயமரியாதை திருமணத்தை பெரியார் நடத்தி வச்சார். இந்த சுயமரியாதை திருமணம் செய்யறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் சுயமரியாதை திருமணங்கள் சட்டம் அப்படிங்கிறதே கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழக அரசு தலைமைச் செயலகம், அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த தமிழக அரசு தலைமைச் செயலகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சத்தியமேவ ஜெயத்தே அப்படிங்கிறது வாய்மையை வெல்லும் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் ஸ்ரீ அப்படிங்கிறது திரு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? மூணு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு சென்னையில நடந்தது. இந்த ரெண்டாவது உலக தமிழ் மாநாட்டுல அறிஞர் அண்ணா வந்து நிறைய விஷயங்களை உருக்கமா பேசியிருப்பாரு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, தமிழ் மொழிக்கு ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு சொன்னாரு. பிரான்ஸ் நாட்டுல பிரெஞ்சு மொழியை மேம்படுத்துறதுக்கு பிரெஞ்சு மொழிக்கு ஒரு ரிசர்ச் யூனிவர்சிட்டி இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல தமிழ் மொழிக்கும் ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு அறிஞர் அண்ணா இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டுல சொல்லியிருப்பாரு. அதை பின்னால கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ரெண்டு வருடம் கழித்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போக்குவரத்து நாட்டுடைமையாக்கப்பட்டது, பொது போக்குவரத்து நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஓகே, அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்களோட திட்டங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். That means அவர் வந்து ஏன்னா நிறைய ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தாங்க, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாங்க. அவருடைய ஆட்சியில பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சிந்தனையில எண்ணற்ற திட்டங்கள் வந்தது. அது எல்லாமே மக்களுக்கு நிறைய பயன் கொடுத்தது. ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட முடியாது.
ட்ரேட்மார்க் ஸ்கீம்ஸ் அப்படின்னு உண்டு. இது எல்லா ஆட்சி காலங்கள்லையும் உண்டு. ஆட்சி மாற்றம் நடந்தாலுமே அந்த திட்டத்தை பத்தி அந்த திட்டம் செயல்பாட்டிலே இருக்கும். அந்த திட்டத்துக்கு நிறைய பெருமைகளும் புகழும் இருக்கும். இப்போ நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களோட ஆட்சி பார்த்தோம் அப்படின்னா உழவர் சந்தை, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. வருமுன் காப்போம் திட்டம், சமத்துவபுரம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களோட ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாங்க. அறுபத்தொன்பதுல இருந்து எழுபத்தி ஒண்ணு வரைக்கும், அதுக்கப்புறம் எழுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும், எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும், தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு. ஸோ ஐந்து முறை பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. இப்ப திட்டங்கள் ஃபர்ஸ்ட் தமிழ்தாய் வாழ்த்து. இந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கு பின்னாடி நிறைய கதைகள் வந்து இருக்கு. இருபத்தி மூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஓகேங்களா? தமிழக அரசோட தமிழக அரசு சார்பில் நடத்தப்படுற அரசு நிகழ்ச்சிகள், தமிழக அரசு அலுவலகங்கள் நடத்த நடக்கிற நிகழ்ச்சிகள், பள்ளிகள், கல்வி பள்ளிகள், வேற கல்வி நிலையங்கள், இது எல்லாத்துலேயுமே நிகழ்ச்சிகள் நீங்க நடத்தும் போதும் இல்ல சில பொது நிகழ்ச்சிகள்லையும் அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆக்சுவலா இது நவம்பர் மாசம் இந்த அறிவிப்பு வெளியிட்டாங்களா? மார்ச் மாசம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து சென்னையில ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக போறாங்க. அந்த பள்ளியில அந்த விழா நடக்கும்போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னா, தமிழ் தாய் வாழ்த்து பாடல் இனிமே பாடணும் அப்படின்னு நான் அறிவிக்க போறேன். ஸோ அந்த அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொன்னாரு. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அந்த பள்ளியில வந்து சொல்றாப்ல. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லி அரசாணை வந்து வெளியிடுறாங்க. ஸோ தமிழ் தாய் வாழ்த்து பாடல் வந்து எல்லா பொது நிகழ்ச்சிகள்லையுமே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்பு நீங்க பாடணும் அப்படின்னு அரசாணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நவம்பர் இருபத்தி மூணுல வெளியிடப்பட்டது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் பதினொன்னாம் தேதி நீராடும் கடல் உடுத்த அப்படின்னு தொடங்குற பாடல் தமிழ்தாய் வாழ்த்து பாடலா அறிவிக்கப்படுது. ஓகேங்களா? நீராரும் கடல் உடுத்த அப்படின்னு அந்த தொடங்குற பாடல் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் பதினொன்னுல அறிவிக்கப்படுது. பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மாநில பாடலா அறிவிக்கப்படுது. ஓகேங்களா? தமிழ்தாய் வாழ்த்து பாடலை மாநில பாடலா அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நீராரும் கடல் உடுத்த பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலா அறிவிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச்ல. நவம்பர்ல இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை கட்டாயம் எல்லா நிகழ்ச்சிகள்லையும் பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் பதினேழுல இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை மாநில பாடலா அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பாடல் பாடும்போது எழுந்திருச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுல மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து விலக்கு கொடுத்தாங்க. மாற்றுத்திறனாளிகளை தவிர எல்லாருமே எழுந்திருச்சு நிக்கணும், அதுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஜனவரி பதினஞ்சு, அதாவது தை ரெண்டாம் நாள் வந்து திருவள்ளுவரோட பிறந்த தினமா அறிவிக்கிறாங்க. ஜனவரி பதினஞ்சு தை ரெண்டாம் நாள் திருவள்ளுவரோட பிறந்த தினமா அறிவிக்கிறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த திருவள்ளுவர் எங்க பிறந்தாருன்னு யாருக்குமே தெரியாது, எப்ப பிறந்தாருன்னு கூட தெரியாது. திருவள்ளுவரை பத்தி ஏகப்பட்ட கதைகள் வந்து இருக்குது. அதுல கன்னியாகுமரி மாவட்ட எழுத்தாளர் ஒருத்தர், அது அந்த கதை வந்து நிறைய பேரால நம்பப்படுது. திருவள்ளுவர் வந்து ஆஹ் கன்னியாகுமரி பக்கத்துல பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா சில காலகட்டங்கள்ல அதை வள்ளுவ நாடு அப்படின்னு சொன்னாங்க, அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் கன்னியாகுமரி பகுதிகளை. ஆஹ் அதே மாதிரி திருவள்ளுவர் வந்து மதுரை தமிழ்ச்சங்கத்துல திருக்குறளை சமர்ப்பிச்சார் அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. பட் எனிவே திருவள்ளுவர் பிறந்த தினம் அப்படின்னு தை ரெண்டாம் நாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, that means ஜனவரி பதினஞ்சாம் நாளா அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம். ஸோ பிச்சைக்காரர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு, அவங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறதுக்காக பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டது. அடுத்து பி வி ராஜமன்னார் கமிட்டி. இந்த பி வி ராஜமன்னார் கமிட்டி சொல்றதுக்கு முன்னாடி இந்த பகவதி படத்துல வடிவேல் வந்து பஸ் வாங்க போவான், பஸ்ஸை வேற ஒருத்தருக்கு விற்க போவார். அப்ப அந்த பஸ்ஸு பின்னாடி எழுதியிருக்கும், இது உங்கள் சொத்து, சேதப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த கண்டக்டருக்கு அவருக்கு பிரச்சனை ஆயிடும். அப்ப வடிவேல் சொல்லுவாரு, நான் படிச்சா உங்க சொத்து, நீங்க படிச்சா எங்க, நீங்க படிச்சா என் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஓகேங்களா? அதுக்கு இதுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. இப்ப இந்த மத்திய மாநில அரசுகள் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள் பற்றி ஆராயறதுக்கு மத்திய அரசும் கமிட்டி போடுவாங்க, மாநில அரசும் கமிட்டி போடுவாங்க. ஓகேங்களா? இப்ப மாநில அரசு கமிட்டி போட்டா என்ன நடக்கும்னா இவங்களுக்கு சாதகமான விஷயங்களா சொல்லிடுறது, மத்திய அரசு கமிட்டி போட்டா அவங்களுக்கு சாதகமான விஷயங்களா சொல்லிடுது. அப்பார்ட் ஃப்ரம் ஜோக்ஸ், இது எங்க தேவைப்படும்னு சொல்றேன். இப்போ ரீசெண்டாக எல்லா மாநிலங்களும் என்ன பண்ணாங்கன்னா, குடியரசு த சாரி ஆளுநர் பார்த்தீங்க அப்படின்னா பல்கலைக்கழகங்களோட வேந்தரா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு உட்பட கல்கட்டா, கேரளா இவங்க எல்லாருமே ஆளுநர் வந்து பல்கலைக்கழகங்களோட வேந்தரா இருக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தை நிறைவேற்றும் போது அவங்க அதுல இடையில ஒரு பாயிண்ட் சேர்த்திருப்பாங்க, as per Punchhi committee recommendation அப்படின்னு சொன்னாங்க. பூஞ்சி கமிஷன் அப்படின்னு ஒண்ணு, அதுவும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள் பற்றி ஆராய அமைக்கப்பட்டது. இப்ப புரியுதா? நம்ம ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி கமிட்டிஸ் வந்து கொண்டு வருவாங்க. இப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி சட்டப்பேரவையில அறிவிப்பு வருது. என்னன்னா, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள் பற்றி ஆராயறதுக்காக நான் வந்து பி வி ராஜமன்னார் தலைமையில ஒரு கமிட்டி வந்து பி வி ராஜமன்னார் அவர்களோட தலைமையில ஒரு கமிட்டி வந்து அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கமிட்டி ஃபார்ம் பண்ணப்பட்டது எப்படின்னா இருபத்தி ரெண்டு செப்டம்பர். நான் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, சில புத்தகங்கள்ல இது ரெண்டு செப்டம்பர்னு போட்டிருவாங்க, தப்பு. இருபத்தி ரெண்டு செப்டம்பர் தான் கரெக்டு. இவங்களோட அஃபீஷியல் ரிப்போர்ட்டே நமக்கு வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு, அதுலயே இருபத்தி ரெண்டு செப்டம்பர் தான் போட்டிருக்கும். அப்ப இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. ரிப்போர்ட் சப்மிட் பண்ணது எப்போ அப்படின்னா ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. ஓகேங்களா? கலைஞர் கருணாநிதி அவர்களோட ஆட்சி காலத்துல பி வி ராஜமன்னார் கமிட்டி, சட்டநாதன் ஆணையம், இந்த ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே காலகட்டம் தான். ஓகேங்களா? அதையும் நம்ம தனியா பேசுவோம். இந்த கமிட்டியோட மெம்பர்ஸ் யார் யார் அப்படின்னா P V Rajamannar, A Lakshmanasamy Mudaliar, Chandra Reddy. இந்த ஏ லட்சுமணசாமி முதலியார் சொன்னா ஆற்காடு ராமசாமி முதலியாரோட தம்பி, தம்பின்னு சொல்லலாம் அண்ணன் சொல்லலாம், ரெண்டு பேரும் ரெட்டை பிறவிங்க. அதனால யாரை வேணாலும் அண்ணன் சொல்லிக்கலாம், யாரை வேணாலும் தம்பின்னு சொல்லிக்கலாம். இந்த ஆற்காடு ராமசாமி முதலியார் இருந்தார்ல, மூன்று வட்டமேசை மாநாடுகள் அட்டன் பண்ணார்ல, அவரோட சகோதரர் தான் இந்த ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார். இவங்க மூணு பேரும் தான் பி வி ராஜமன்னார் கமிட்டியோட உறுப்பினர்கள்.